சார் டெல்லி சென்று அமித்ஷாவே பன்னீர்செல்வம் சந்தித்து வந்திருக்கிறார் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் குறித்து பேசியிருப்பதாக தகவல் வெளியாக சொன்னார் உங்களுடைய நிலைப்பாடு மறுபடியும் கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா நிலவர அதை பற்றி எனக்கு தெரியாது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்து அம்மாவின் தொண்டர்கள் தான் என்ன கேள்வி கேட்டீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க இணைவதற்கான வாய்ப்பு மீண்டும் இருக்கா அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அவர் இருக்கின்றவரை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அதில் இடம்பெறுவதற்கு வாய்ப்பே வாய்ப்பை அதாவது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என்பது அம்மாவின் மனியிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இயக்கம் அரசியலிலே மதமும் சமுதாயமும் கலந்து அரசியலுக்காக மதத்தையும் ஜாதியையும் கையில் எடுக்கின்ற இயக்கம் அல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திருப்பரங்குன்றம் அந்த தீப திருவிழா நிகழ்ச்சியை பொருத்தமட்டில் அங்குள்ள உள்ளூரிலே வாழ்கின்ற உறவினர்களாக சகோதரர்களாக வாழ்கின்ற இந்து மற்றும் இஸ்லாமிய கிறிஸ்துவ சமுதாய மக்கள் அங்கே எல்லோரும் அமைதியாக வாழ்கின்ற விதத்திலே மற்ற இயக்கங்கள் அது யாராக இருந்தாலும் அவர்களது அங்கே பொது அமைதிக்கும் தமிழ்நாட்டின் பொது அமைதிக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் இடையூறு வருவ வருகின்ற விதமாக எந்த ஒரு அரசியல் கட்சியோ இல்லை அமைப்போ செயல்படக்கூடாது என்பதுதான் அனைத்து தமிழ்நாட்டு மக்களின் விருப்பமும் ஏனென்றால் தமிழ்நாடு ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து இங்கே வாழ்கின்ற அனைவரும் எந்த ஒரு பேதமுமின்றி சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அதில் மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ அல்லது திருவிழாக்களின் பெயராலோ எந்த ஒரு இடைஞ்சலையும் யாரும் ஏற்படுத்துவதை தயவு செய்து தவிர்த்து விட வேண்டும் தமிழ்நாட்டு மக்கள் இது போன்ற அரசியலை உறுதியாக ஏற்க மாட்டார்கள் அதனால் தமிழ்நாடு தொடர்ந்து அமைதி பூங்காவாக என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு தொடர்ச்சியாக முயற்சியில நாளைக்கு இல்ல அம்மாவின் தொண்டர்கள் எங்க இருந்தாலும் ஓர் அணியில் திரள வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேறுபாடு அண்ணன் நிலை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மூத்த நிர்வாகி அவரது நிலைப்பாட்டை பற்றி நீங்கள் அவர்களிடம்தான் கேட்டு தெரிந்து கொள்ளுங்க அவரோட பயணிச்சிருந்தீங்க அவருடைய முடிவை எப்படி பாக்குறீங்க சரிதான் அது அந்த நான் சொல்ல எனக்கு நாற்பது ஆண்டு காலமாக புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு நான் மிகவும் நட்போடு நெருக்கி பழகிய நிர்வாகிகளில் அவரும் ஒருவர் அவரது உரிமை பற்றி விமர்சிப்பது நன்றாக இருக்க அவருடைய கருத்துக்கோ அவருடைய செயல்பாட்டை பற்றியோ நான் விமர்சிப்பது அவருக்கு நான்

அல்லது விடுவோம் என்று அச்சத்திலே உள்ளவர்கள் ஏன்னா இப்ப தேர்தலை நோக்கி சீர்திருத்தங்கள் நடைபெறுகின்ற பொழுது நீக்கப்பட்டவர்கள் அவர்களது குடும்ப உறுப்பினர்களாக இருப்பவர்கள் அவர்களாக போகட்டும் என்று நாங்கள் அவர்களாக போகட்டும் என்று நாங்கள் அவர்களுக்கு காத்திருக்கிறோம் அதே போன்றவர்கள் இன்னும் சில பேர் சுயநலத்திற்காக சுயநலாபத்திற்காக விலை கொடுத்து வாங்கப்படுவது தெரியும் அதை பற்றி எல்லாம் இந்த லட்சம் லட்சம் தொண்டர்கள் உறுதியாக கவலைப்பட கவலைப்பட மாட்டார்கள் இந்த தேர்தலில துரோகம் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது அதைத்தான் இன்றைக்கு அம்மா அவர்களின் நினைவிடத்தில் எங்கள் உறுதிமொழிகளில் ஒன்றாக முக்கியமானதாக அந்த உறுதிமொழியை எல்லோரும் செங்கோட்டையில் தொடர்ந்து அதிமுக வந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் தான் மாற்று கட்சியில வந்து இணைறாங்க அதிமுக இல்லைப்பாடி திமுக புரட்சி தலைவர் கட்சியை தேர்தலுக்கு பிறகுதான் அங்கே தூங்கிக் கொண்டிருக்கின்ற அல்லது தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளும் தொண்டர்களும் விடுத்துக் கொள்ளுகின்ற போதுதான் மீண்டும் புரட்சி தலைவரின் அதிமுக உருவாக்க முடியும் தேர்தலுக்கு பிறகுதான் நடக்கும் துரோகம் இந்த தேர்தலிலே உறுதியாக வீழ்த்தப்படும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பங்கு உறுதியாக இருக்கும் அறிவிப்போம் ஊடகங்கள்ல அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறார் கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைகள் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் சில கட்சிகள் அவர்களது கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு எங்களை அணுகி பேசி வருகிறார்கள் கூட்டணி உறுதியாக பிறகு நான் சொல்வதுதான் மரியாதையாக நேரத்தில் எல்லா பேசுறீங்க நல்ல வார்த்தை சொன்னேன் நான் சொன்ன வார்த்தையை திருப்பி நீங்களே போட்டு கேட்டுருக்கா